ஜஸ்ட்டு மூணே பொருள் வச்சு இந்த சம்மருக்கு குளு குளுன்னு செம்ம டேஸ்ட்டாக குல்ஃபி ஐஸ்கிரீம் செய்யலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அரை லிட்டர் அளவு பாலை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இது வந்து பாதி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். இது கொதிச்சுட்டு இருக்க சமயத்திலேயே கைப்பிடி ஃபுல்லாக முந்திரியை சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 30 முந்திரி கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு 50லேருந்து 100 கிராம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதை நல்லா 15 நிமிஷம் ஊற வச்சு இந்த மாதிரி மையாக அரைச்சி கொண்டு வந்துட்டு பால் வந்து பாதியாக ரெடியூஸ் ஆனதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். முந்திரி குக் ஆகிறதுக்காக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் கொதிச்சு வந்துடும். நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் சர்க்கரை சேர்க்கணும். இப்போ சர்க்கரை வந்து நான் ஒரு அரை டம்ளர் அளவு சேர்க்குறேன். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். ஸோ நல்லா கலந்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி எல்லாமே ஒன்று சேரு வர்ற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ இதுலேயே ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். திக்காகிற அளவுக்கு கலந்து கொடுக்கணும். ஏன்னா அடி பிடிக்கும். ஸோ கலந்து கொடுத்துட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி நல்லா திக்காக ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து திக்கான உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஆறி வரும்போது உங்களுக்கு இன்னுமே நல்லா திக்காகும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். இதை வந்து நீங்கள் குல்ஃபி மோல்டு இல்லைன்னா டம்ளரில் ஊற்றி வச்சுட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். 8 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் நேரம் மோல்டு வச்சு எடுத்தோம்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். ரொம்ப அல்டிமேட்டான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.